உலகத்தோட டாப் டென் பணக்காரர்கள் தங்களோட சொத்துல பாதியை தானம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா? ஈலோன் மஸ்க், மார்க் சுக்கர்பர்க் உள்ளிட்ட உலகத்தோட டாப் டென் பணக்காரர்களோட மொத்த சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ரெண்டு தசம் ஐந்து ட்ரில்லியன் டாலர்கள். இதுல பாதியை தானமாக கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? இந்த தொகையை பயன்படுத்தி அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு உலகத்துல ஒருவரை கூட பசியால வாட விடாம உணவு வழங்க முடியும். உலகளாவிய ஊட்டச்சத்து குறைபாட்டை இதன் மூலம் முழுமையாக துடைத்தெறியலாம். உலகத்துல பாடசாலைக்கு போகாத இருபத்தாறு கோடி குழந்தைகளுக்கு தரமான கல்வியை வழங்கி அவர்களை வறுமையில இருந்து மீட்க முடியும். அடுத்த நான்கு ஆண்டுகளில் உலகில் தீவிர வறுமையை ஒரு சதவீதமாக குறைக்க முடியும். ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவின் ஏழை நாடுகளில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சுத்தமான குடிநீர், தடுப்பூசிகள் மற்றும் அடிப்படை மருத்துவ வசதிகளை வழங்க முடியும். மலேரியா, காசநோய் போன்ற நோய்களை உலகத்தில் இருந்தே நீக்க இது போதுமான தொகை. ஆனால் நிலைமை இதற்கு தலைகீழாக ஏழை இன்னும் ஏழையாக, பணக்காரர்கள் இன்னும் பணக்காரர்களாக ஆகி வருவதை சமீபத்திய ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. உலகளவில் நிலவும் பொருளாதாரம் ஏற்றத்தாழ்வுகள் குறித்து ஆக்ஸ்ஃபேம் இன்டர்நேஷனல் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல மட்டும் உலக பணக்காரர்களோட சொத்து மதிப்பு பதினாறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இருந்து எண்பது சதவீதம் அதிகரிச்சிருந்தது. அதாவது உலகத்தோட பாதி ஏழை மக்களின் மொத்த சொத்து மதிப்புக்கு சமமான வளர்ச்சியை கோடீஸ்வரர்கள், அதுவும் பணக்காரர்கள் ஒரே ஆண்டில் ஈட்டியிருக்கிறாங்க. அறிக்கைகளின்படி ஒரு சாதாரண குடிமகனை விட ஒரு கோடீஸ்வரர் அரசியல் பதவிகளை பெறுவதற்கு நான்காயிரம் மடங்கு அதிக வாய்ப்பு இருக்கு. பணக்காரர்கள் தங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டங்களையும் பொருளாதார கொள்கைகளையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்றாங்க அப்படின்னு சொல்லி அறிக்கை சுட்டிக்காட்டுது. குறிப்பாக அமெரிக்காவில் ட்ரம்ப் நிர்வாகம் பணக்காரர்களுக்கு சாதகமாக வரிகளை குறைத்தது மற்றும் காபத் நிறுவனங்களுக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்தியது போன்ற செயல்பாடுகள் கோடீஸ்வரர்களோட சொத்து உயர முக்கியமான ஒரு காரணமாக இருந்ததாக சொல்லப்படுது. உலகத்தோட மிகப்பெரிய ஊடக நிறுவனங்களில் பாதிக்கும் மேற்பட்டவை மற்றும் முன்னணி சமூக வலைத்தளங்கள் அனைத்தும் கோடீஸ்வரர்களின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளன என்றும் அறிக்கை கூறுகிறது. பொருளாதார ஏற்றத்தாழ்வு அதிகமாக உள்ள நாடுகளில் ஜனநாயகம் சீர்குலைய ஏழு மடங்கு அதிக வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.